தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை கைது செய்ய திட்டம், புகார் கொடுக்கும் திமுகவினர் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சிங்கிறது அபரிவிதமாக வந்துருச்சு. 14 வருடங்களின் போராட்டத்திற்கு கிடைத்த பல வெற்றியாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை நம்ம சொல்லலாம். அதில் மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறது தான். இவரை பற்றி பேசவே கூடாது, ஊடகங்கள் இவரை கண்காணிக்கவே கூடாதுன்னு நினச்சவங்க இன்றைய தினம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய அந்த அவர்களுடைய பகுதியும் எப்போவுமே மற்றவைங்கிற இடத்துல இல்லாமல் நாம் தமிழர் கட்சியும் பதிவு பண்ணக்கூடிய ஒரு சூழலை தற்போது நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு காரணம் கிடைத்தால் போதும் நாம் தமிழர் கட்சி எப்படியாவது முடக்கி விடலாம், அவர்கள் இனி எழவே கூடாது அப்படிங்கிறதுக்கு பல திட்டத்தை திமுகவினர் தொடர்ச்சியாக போட்டுட்டு வந்திருக்காங்க. அதில் அண்ணன் seeman அவர்கள் சமீபத்தில் பேசிய ஒரு பாடலாகவும் வார்த்தைகளை பயன்படுத்தி சாட்டை துரைமுருகன் மேடையில் பாடிய ஒரு பாடலில் ஒரு குறிப்பிட்ட சாதியினரை இழிவுபடுத்தியதாக குறிப்பிட்டு சாட்டை துரைமுருகனை கைது செய்து அன்றைய தினமே வந்து அவரை விடுவித்திருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து அண்ணன் seeman அவர்கள் இன்றைய தினம் நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா செய்தியாளர்களை சந்தித்து அது அப்படி பேசியது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்துவதாக தோன்றுகிறது என்றால் இதற்கு முன்பே யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்க, யார் யார் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ச்சியாக அவர் பல எடுத்துக்காட்டுகளை எடுத்து காட்டியிருந்தார். குறிப்பாக திமுகவினரே எவ்வளவு பேசியிருக்காங்க, கலைஞர் அவர்களே எவ்வளவு குறிப்பிட்டிருக்காருங்கிறதெல்லாம் எடுத்து காட்டினோன்னு அனைவருமே வாயடைச்சு போயிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியை முடக்க வேண்டும் என்றால் சுற்றி இருக்கிறவங்களை முதல்ல அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதும், நேரடியாக seeman மீது வழக்கை கூடுதலாக போட்டு அவர் மக்களினுடைய பிரச்சனைகளை திசை திருப்பி எல்லாமே அவருடைய பிரச்சனைகளை மட்டுமே பார்க்குற மாதிரி மாற்றி விட்டணும், மடைமாற்றணுங்கிற அந்த போக்கை தான் தற்போது பார்த்துட்ருக்காங்க. இன்றைய தினம் தூத்துக்குடி, நேற்றைய தினம் பல இடங்கள் அப்படின்ட்டு அண்ணன் seeman அவர்களுக்கு எதிராக திமுகவினர் அனைவரும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இது எனக்கு தெரிந்து நாம் தமிழருக்கு கிடைத்திருக்க ஒரு வரவேற்பாகத்தான் பார்க்கப்படுகிறது. இனி அனைத்து ஊடகங்களும் தவிர்க்க முடியாமல் அண்ணன் seeman அவர்களுடைய செய்திகளை பதிவு செய்துதான் ஆக வேண்டும், அவருடைய பதில்களையும் மக்களிடம் தெளிவுபடுத்த தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது இதன் மூலியமாக நமக்கு தெரிய வருகிறது.